Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் நடைபெற்ற திருவிழாக்கள் களை கட்டின. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் வைகாசி வசந்த உற்சவ விழா தொடங்கிய நிலையில் புது மண்டபத்தில் சுந்தரேஸ்வரர் மீனாட்சியம்மனுக்கு சிறப்பு பூஜை நடைபெற்றது. அப்போது இசைக்கலைஞர்களின் வீணை வழிபாடு நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் சமய நாகமுத்து காளியம்மன் கோயிலில் திருநடன உற்சவத்தின் மூன்றாம் நாள் நிகழ்வாக பச்சை காளியம்மன், பவளகாளியம்மன் பல்லக்கில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. ஐம்பது நாதஸ்வர தவில் கலைஞர்களின் இன்னிசை முழங்க இந்த வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். மணப்பாறை வேப்பிலை மாரியம்மன் கோயிலில் வேடப்பரி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிறப்பு வழிபாடுகளுக்கு பின்பு குதிரை வாகனத்தில் வைக்கப்பட்டதும் வேடுபரி நிகழ்ச்சி தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் முளைப்பாரி எடுத்து வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். வேதாரண்யம் அடுத்த ஞாயிறு சந்தை தோப்பு திரௌபதி அம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட அம்மன் தீக்குண்டம் எதிரே எழுந்தருள விரதமிருந்த பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர்.
Doctor Sivanthi Aditanar College of Physical Education, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.